அதற்கு நாங்கள் தயார்படுத்தி கொடுத்தாலும் அது அனுபவம் வரும் வரும் வரையும் அது ஒரு அவர்களுடைய வழி கரடு முரடாக தான் இருக்கிறது. ஸோ இவர்கள் வந்து பிள்ளையான தகவலை கொடுக்குறார். ஐயோ இவர்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு உதவியும் செய்கிறார், ஏன் வந்தோம் என்ற மாதிரி இருக்கு.
அந்த மக்களை இங்கே கொண்டு வரணும் என்று நாங்கள் நாங்களும் எல்லோரும் எதிர்பார்க்கிறோம். அந்த மக்கள் இங்கே வரத்தான் வேண்டும் என்று. எங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து முக்கியமாக எங்களுடைய போலீஸ் தொகை குறைஞ்சு கொண்டு போகுது. அவை நாங்கள் உள்ள அந்த மக்கள் இங்கே வர வேணும் என்று. அவ முதலும் அந்த யுத்தம் முடிந்த பின்னரும் பல மக்கள் இந்தியாவில் வந்தவர்கள், அதுக்கு யூஎன்ஹெச்சிஆரும் உதவி செய்த சில இதால் வந்தவர்கள், விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டவர்கள் அப்பொழுது இருக்கிறார்கள். அந்த அவர்கள் கொண்டு வரப்பட்டவர்கள் மிக சிறிய அளவானவர்களும் அதை விரும்பி இருந்தார்கள். ஏனென்றால் தங்களுடைய உடைமைகளை கொண்டு வரதும் ஒரு பிரச்சனையாக இருந்தது. இந்த விமானம் மூலம் கிட்டத்தட்ட கொண்டு வர இயலாது. அவை தான் இந்த கப்பல் சேவை தொடங்கினா கூடுதலான ஆட்களை கொண்டு வரலாம் என்றது. இப்போ இதை நாங்கள் திரும்பி எடுத்து ஒரு நாங்களுக்கு ஒரு திரும்பி எடுத்து ஒரு ப்ரொப்போசலாக நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டியிருக்கிற என்னென்ன தேவைகள் இருக்குது, என்ன மாதிரி ஆயத்த நடவடிக்கைகள் செய்யணும் என்று சொல்லி அவை அந்த வகையில் வந்து நாங்கள் மற்றது அங்கேருந்து ஆட்களை அங்கே இருந்து கொண்டு வந்தாலும் அவர்களுக்குரிய வசதிகள் நாங்கள் செய்து கொடுக்காமல் விட்டோம்னா பிறகு மற்றாக்களும் வராயினம். அதுதான் இருக்கிற பிரச்சனை. கொண்டு வந்தால் அவர்களுக்குரிய வசதிகளை நாங்கள் செய்து கொடுக்க வேணும். இல்லாட்டி பிறகு அவர்கள் இங்கு வந்தவர்கள் பிறகு சொல்வார்கள் எங்களுக்கு ஒரு வசதியும் செய்தில்லை என்று. பிறகு அவர்களை அது ஒரு ஒரு எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். அந்த வகையில் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கலாம் என்றது உண்டு. மற்றது நாங்கள் இதில் கதைப்போம், எல்லாரும் சேர்ந்து கதைப்போம், என்ன மாதிரியே செய்யலாம். அப்போ நாங்கள் ஒரு ப்ரொப்போசலை தயாரித்து நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்கணும். இதை கொண்டு வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதுதான் உங்களை எல்லாத்தையும் கேட்டு உங்களுடைய கருத்துக்களும் வரவேற்கப்பட என்ன மாதிரி இதை முதலாவது விரைவுபடுத்தப்பட வேணும். மற்றது அந்த வந்தால் வந் அவர்கள் வந்தால் அவர்களுடைய வ வசதிகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கணும். எல்லா வசதிகளும் அவர்களுக்கு கன பிரச்சனைகள் நாங்கள் வந்தால் பார்க்கலாம். அவர்களுக்கு வந்தால் ஏற்கனவே வந்தவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தன. உள்ள அவர்களுடைய காணிகள் வந்து சில பேர் சில இடங்களில் வந்து காணிகள் வேறு யாக்களுக்கு பயந்தளிக்கப்பட்டும் இருக்கின்றன. அவருடைய சொந்த காணிகள் வேறு யாக்களுக்கு பயந்தளிக்கப்பட்டிருக்கின்றன. மற்றது அவர்களுடைய இடங்கள் சில வேளைகளில் உயர் பாதுகாப்பு வலயத்துக்குள்ளேயும் இருக்கலாம், இல்லாத இடங்களுக்கும் இருக்கலாம். மற்றது அவர்கள் காணி இல்லாதவர்களாயும் இருக்கலாம். இப்போ அவ்வாறு பல கதை இருக்கும். நாங்கள் அதை பார்ப்போம். முதல்.
நாடு திரும்பி வர்றது கண்டதுக்கு அதை நாங்கள் எங்களோட வந்தவர்கள் கூட இப்போ வந்து ஏற்கனவே ஏறத்தாழ வடமாகாணத்தை பொறுத்தவரையில் ஒரு பன்னிரெண்டாயிரம் பேர் ஆஃப்டர் the ஓ ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வந்தவர்கள் ஒரு பன்னிரெண்டாயிரம் பேர் இருக்கின. அந்த ஆக்கள் கூட சில நல்ல செய்திகளை அங்கே கொடுப்பதில்லை.
ஆனபடியால் நாங்கள் வந்து இரு வந்தவர்களுக்கு என்ன பாடு இருக்குது, இருக் அங்கே இருக்கிறவர்கள் திரும்பி வரும்பொழுது என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்றதையே சொல்வதற்கு ஒரு மற்ற மற்ற முகாம்களில் இருக்கிற மக்களோடையும் பிரதி முகாம் பிரதிகளோடு சேர்ந்து அதை பிறகு உருவாக்கி அதிலே ஸ்டேஜ் வைஸாக.
இப்போ ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, ஏற்கனவே இங்கே வந்தாக்கள் மாவட்ட ரீதியாக குடியிருந்திருக்கணும், அவை திரும்பியும் போயிருக்கணும், அவைக்கு இங்கே வசதிகள்லாம் கொடுத்திருந்த ஆக்கள் இருக்கணும், மிச்சாக்கள் திரும்பி போனாக்கள் இருக்கணும். ஸோ ஓகே, அது இருக்கா ரெக்கக்னைஸ் பண்ணோம். அது இன்டர்னலாக எங்கள்கிட்ட இருக்கிற விஷயம். அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் டிவிஷன்ஸில் நாங்கள் அசஸ் பண்ணலாம் என்னென்ன விஷயம். ரெண்டாவது விஷயம், இப்போ எஞ்சி போயிருக்கிற நீங்கள் சொன்ன அந்த பத்தொன்பதாயிரம் குடும்பங்கள் ஐம்பத்தி நாலாயிரம் பேரில் எவ்வளோ பேர் இங்கே வர போயினோம்ன்ற ஒரு விஷயம் எங்களுக்கு முதல் பிரச்சனையாக இருக்க போகுது. அடிப்படை என்ன வைக்கணும்னா അതിൻ്റെ அடிப்படை தரவுகளுக்கு வேணும்னு சொன்னால் எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட நாங்கள் அங்கே வேலை செய்த வகையில் அங்கே அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரி கியூ ரிப்போர்ட்ஸ் எல்லாம் அங்கே அவைகிட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டாக் எங்கள்கிட்ட இருக்கும். அங்கேயும் என்னென்னு சொன்னால் முதலாவது ஜென்ரேஷன் தான் இங்கே வரப்பாக்கும். இப்போ கிட்டத்தட்ட அந்த நேரத்தில் எண்பத்தி நாலாம் ஆண்டு எண்பத்தி மூணாம் ஆள் போனவருக்கு இன்றைக்கு வயசு எப்படி இருக்கும்னு சொன்னால் சராசரியாக ஒரு ஒரு நடு வயதில் போனவருக்கே கிட்டத்தட்ட எண்பது எழுபத்தஞ்சு வயசாக இருக்கும் சராசரியாக பார்த்தோம்னா. இப்போ அவரை நாங்கள் இங்கே கொண்டு வரன்ற விஷயம்தான் முக்கியம். ஏன்னா அவருக்கு தான் இங்கே இருக்கிற ஒரு அட்டாச்மெண்ட் முதலாவது இருக்கும். அப்ப அது முக்கியம். ரெண்டாவது விஷயம், இல்லை நாங்கள் இங்கே தான் வந்திருக்க போகிறோம், எங்கட வீடு எங்கட ஊர் எங்கட நாடுன்னு சொல்லி இருக்கிற சென்டிமெண்ட் வரைக்குள்ள நீங்கள் சொன்ன விஷயங்களுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம். ஓகே, கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் ஒரு எக்ரிமெண்ட்டுக்கு நாங்கள் போகணும். இனிஷியல் ஸ்டெப் நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஒரு ஒரு எம்ஓயு எடுத்திருக்கிறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் எடுத்திருக்கிறோம், ஐடென்டி கார்டு எடுத்திருக்கிறோம், அதுக்குரிய லீகல் டாக்குமெண்ட் எப்படி கொண்டு வரோம்னு சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸில் எப்படி வர போயினோம், அவைக்கு ஃபெரி என்றதை நாங்கள் ஃபெசிலிட்டி பண்ணினோம். ஏனென்றால் அவை கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக அங்கே சிவிஜி போட்டு அங்கே இருந்து அவை கிட்டத்தட்ட வரைக்குள்ள எல்லா தங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையும் கொண்டு வரக்கூடிய ஃபெசிலிட்டிஸை கொடுத்தால் தான் அவை முதலாவது வருவினம்.
அந்த அப்போ அதை அதுக்கு தந்த ஏற்பாடு நாங்கள் கட்டாயம் செய்யத்தானே வேணும். அவங்க பாவிச்ச நிலத்தை கொடுக்க ஆவணம் வச்சிருந்தா கொடுக்கத்தானே வேணும்.
அது அந்த ஆவணம் அந்த
அவங்களோட யாராவது ரிலேட்டிவ்ஸ் சொல்லணும், இல்லாட்டி தெரியாது.
அதில் ஒரு இஷ்யூ இருக்கு. ஏற்கனவே சொல்லுவேன், ஐடென்டி கார்டு இஷ்யூஸ் இருந்தது, பர்த் சர்டிஃபிகேட் ரிஜிஸ்ட்ரேஷன் இருந்தது, ஸ்கூல் என்லை ஐ மீன் என்லிஸ்ட் பண்ணப்பட்டிருந்தது. ஸோ அதெல்லாம் ஓரளவுக்கு சோர்ட் பண்ணி பீப்புள் சர்டிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து சோர்ட் அவுட் பண்ணாங்க.
So, if, uh, the Northern Province, if uh, Honorable Governor, if you look at it as an asset, this is an asset that will come to your country. People who are educated, uh, people who have developed a lot of skills. So they will come back to build. ஏன்னா ஐயா சொல் ஃபர்ஸ்ட்லேருந்து ஐயா என்ன சொல்வார், நான் when I was very young and when I started, ஐயா என்ன சொல்வார், we are building the people here so that we can go back and build the nation. இங்கே இருக்கிற மாதிரி there was nothing. இந்தியாவில் இருக்கிற மாதிரி there was nothing like that. Always the idea was we will return one day to Sri Lanka. And today that dream is just becoming very distant.